வணக்கம் மக்களே. புதின் வந்திருக்காரு. வந்த உடனே முதல் சிக்ஸரே வந்து 2 பில்லியனுக்கு அடிச்சிருக்கோம். சரி, ரைட்டு. இது ஒரு முக்கியமான விஷயம். மார்க்கெட்டையும் பார்த்துடலாம். துருக்கியில் இப்போ கொஞ்சம் ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குது. அதை பற்றி லேசாக சும்மா என்ன நடந்திருக்கு அப்படின்றத மட்டும் லைட்டாக பார்த்துக்கலாம். அங்கே உணவு பஞ்சம் வரைக்கும் வந்துட்டுருக்கு. சாப்பிட்ற அளவை குறைச்சிக்கலான்ற அளவுக்கு பேசிகிட்டு இருக்காங்களாம். என்னென்னு பார்த்தலாம் உள்ளே போய். இன்றைக்கி ரொம்ப முக்கியமான செய்தின்னு பார்த்தீங்கன்னா, உலகளவுலேயே இவர் தான் பெருசாக இருக்கார். புதின் வந்து இந்தியாவுக்கு வந்தது. இவ்வளவுக்கும் இமானுவேல் மேக்ரான் வந்து சைனா போயிருக்காரு. அதை கூட அதிகமாக பேசலை யாரும். நான் சொல்கிறது இந்தியா அளவில் இல்லை, உலக அளவில். ஓகே, மீட்டிங் இது ஆனுவல் மீட்டிங் தான். ஒன்றும் இது ஏன் ரொம்ப முக்கியத்துவம் ஆயிடுச்சுன்னா, இந்த உக்ரைன் வார்னால அந்த ஒரு 3 வருஷம் 4 வருஷம் 2 அவர் இங்கே வராமல் இருந்தார். நம்மால் அங்கே போயிட்டு வந்தார் இல்லையா? ஓகே, வந்தோடனே ஒரு 2 பில்லியனுக்கான சப்மரைன் கட்டுறதுக்கான ஆர்டர் கொடுத்துருக்காரு. ஸோ இனிமேல் இருக்குது. இது இன்னும் சொல்லப்போனால் நம்ம இவர் வந்தோடனே என்னென்னலாம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வீடியோவே போட்டிருந்தோம் நினைக்கிறேன். அதை நான் முடிஞ்சால் லிங்க் போட்டு விட்றேன், மறுபடியும் ஒரு தடவை பாருங்கள். அப்புறம் ஒரு நமக்கு நல்ல செய்தி, ஓபெக் வந்து இப்போ தயாரிச்சிட்ருக்க அளவில் வந்து நான் கூடவோ குறைக்கவோ போகிறது இல்லை. அதாவது அடுத்த குவார்ட்டர் இருக்கு இல்லையா, ஜனவரி டு ஏப்ரல் குவார்ட்டர் இருக்கு இல்லையா, மார்ச் குவார்ட்டர் இருக்கு இல்லையா, அதில் வந்து நான் ப்ரொடக்ஷனை கூட்டவும் போகிறதில்ல குறைக்கவும் போகிறதில்லன்னு சொல்லியிருக்காங்க. வழக்கமாக வந்து இந்த வின்டர் சீசன் முடிஞ்சிடும் ஜான்வரியில். அப்போ தயாரிக்கிற ப்ராடக்ட் எல்லாமே கொஞ்சம் கம்மியாக தான் தேவைப்படும். வின்டரில் தான் வந்து யூரோப் கண்ட்ரிஸ்க்கு வந்து அதிகமாக தேவைப்படும். ஸோ இங்கே வந்து இவங்க இது பண்ணல அப்படின்றதுனால ரேட் வந்து குறையிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் ஐயோ கூடாமல் போயிடுமே அப்படின்னு வருத்தப்படுற நாடுகளும் சில இருக்குது. ஆனால் ஏன் இதுக்கு சொல்கிறாருன்னா, கிட்டத்தட்ட வந்து உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்குமான பிரச்சனை முடியுது அப்படின்னா இங்கே சர்ப்ளஸ் ஆயிரும். இப்போ அங்கே இருக்கக்கூடிய பேன் எல்லாம் எடுத்து விட்ருவாங்க. ஸோ ரஷ்யாவிலேருந்து ஆயில் வர ஆரம்பிச்சிடும். அப்போ இவங்களும் ஆயிலை குறைக்காமல் இருந்தாங்க அப்படின்னா, ஐ மீன் அது அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணாங்கன்னா ப்ரைஸ் ரொம்ப அடி விழுந்துடும். அதனால் அவங்க இன்க்ரீஸ் பண்ணலன்னு இருக்காங்க. குறைக்கிறத பற்றியும் ஒன்றும் பெருசாக பேசலை. ஸோ இது எங்கே இருக்குன்னா நமக்கு ப்ரைஸ் வந்து பெருசாக ஏறாமல் இருக்கும். இது இந்தியாவோட இன்ஃப்ளேஷனுக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் பிரிக்ஸு வந்து ஜிடிபி, அதாவது சாரி G7 விட 3 ஃபோல்ட்ஸ் வந்து நம்ம ஜிடிபியை ஹோல்ட் பண்ணிட்டுருக்கோம். அதை இது சஸ்டெயின் ஆகும், இல்லை இதை விட அதிகமாகுன்ற மாதிரி IMF சொல்லியிருக்கு. ஸோ இது ஒரு பாசிட்டிவான விஷயம். என்னென்னா எல்லாமே அப்படியே ஈஸ்டர்ன் சைடு நோக்கி பொருளாதாரம் வளர்ந்துட்டுருக்கு. ஆனால் நம்ம வந்து குளோபல் சவுத்தை நோக்கி போயிட்டுருக்கோம். அடுத்து வந்து இதுதான் விஷயம். டர்க்கி வந்து இந்த ஹைப்பர் இன்ஃப்ளேஷன்லாம் மாட்டிட்டு முடிச்சிட்ருக்கு. அதை பற்றி ஒரு சும்மா ஒரு சின்னதாக ஒரு பார்வை பார்ப்போமே.
ஃபஸ்ட்டு அவங்களோட ஆனுவல் இன்ஃப்ளேஷன் ரேட் வந்து 60லேருந்து 70% ஏறி இருக்கு அப்படின்னு கவர்மெண்ட் சொல்லுது. டர்க்கி கவர்மெண்ட் சொல்லுது. ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, கவர்மெண்ட் வந்து மக்களை பேனிக் ஆயிடக்கூடாதுன்றதுக்காக சொல்கிறாங்க. நிஜம் பார்த்தீங்கன்னா 100லேருந்து 120% வரைக்கும் ஆனுவல் இன்ஃப்ளேஷன், அதாவது காமன் இன்ஃப்ளேஷன் வச்சுக்கோங்களேன், ஏறி இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மக்களோட பர்ச்சேசிங் பவர் ரொம்ப டிராஸ்டிக்காக கீழே விழுந்துட்டுருக்கு. ஸோ அது வேலை இல்லை, வேலை வாய்ப்புகள் ரொம்ப குறைஞ்சிட்ருக்கு. அதனால் சம்பளம் நிறைய கிடைச்சாலும் பொருள் கிடைக்கல. ஸோ இம்போர்ட் வந்து இஷ்யூவாக இருக்குது. ஆனால் இதில் என்ன நல்ல விஷயம்னா, ஜிடிபி வந்து குறையலை. ஜிடிபியை சஸ்டெயின் பண்ணிகிட்டே இருக்கார், அழகாக மெயின்டைன் பண்ணி போயிட்டுருக்கு. ஃபுட் இன்ஃப்ளேஷன், இதுதான் இவங்களை போட்டு ரொம்ப படுத்திட்டு இருக்க விஷயம். ஃபுட் இன்ஃப்ளேஷன் வந்து 100 to 150% ஒரு 2 குவார்ட்டரில் நடந்திருக்கு. அதாவது அங்கே இருக்க தகவல் எப்படி சொல்கிறாங்கன்னா, ஒரு நாளைக்கு ஒரு முறை விலை ஏறுற அளவுக்கெல்லாம் சில பொருள்கள் இருக்கும். ஸோ ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு. இதனால மக்கள் வந்து சாப்பாட்டோட அளவை குறைக்கலாம் அப்படின்ற அளவுக்கு பேசிட்டு இருக்காங்களா, மக்கள் அடிக்கடி போராடுறாங்க போல. பட் எனக்கு என்னன்னா, எனக்கு எர்டோகனை வந்து நமக்கு அப்போசிட் நாடு, ஐ மீன் இந்த பாகிஸ்தானால ஒரு அப்போசிட் நாடாக இருந்தாலும் எர்டோகன் மேலே எனக்கு ஒரு சின்ன ஒரு இது உண்டு, ஒரு பிரியம் உண்டு. பிரியம்னா என்ன அர்த்தம்னா, ஒன்றும் அந்த பிரியம் இல்லை, அட சூப்பராக பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி. என்னன்னா, இந்த உக்ரைன் வாருக்கு முன்னாடியே யூரோப்போட வந்து ஆயில் அண்ட் கேஸோட ஹப்பாக மாற்றிட்டார் அவரோட இதை. என்னென்னா, அந்த ஜாகிரபிக்கல் லொக்கேஷன் வந்து சூப்பராக இருக்கும் அது அவருக்கு, எல்லா சைடுக்கும் இது பண்ணுறது. ஆனால் சமீபத்தில் எர்டோகன் வந்து எல்லா நாட்டு பிரச்சனைகளையும் தலையிட ஆரம்பிச்சார். நான் சமாதானம் பண்ணி வைக்கிறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன். உள்ளுக்குள்ளே பிரச்சனை இருக்கு இல்லையா, முதல்ல தன்னோட நாட்டு பிரச்சனையை சரி பண்ணணும். ஆனால் இதை வந்து மற்ற நாடுகளோட பிரச்சனையை வந்து தனக்கு சாதகமாக அழகாக பண்ணார். இன்னும் சொல்கிறேன், இன்றைக்கும் வந்து இந்த ஜிடிபியெல்லாம் அவர் மெயின்டைன் பண்ணுறதுக்கு காரணம் இந்த மாதிரி மற்ற நாடுகள்லேருந்து வாங்கி இந்த பக்கம் கொடுத்தது தான். இவருக்கு இன்னொரு பெரிய அடி எங்கே வந்துச்சுன்னா உக்ரைன் கான்ஃப்ளிக்ட் தான். ஏன்னா இவங்களுக்கு நிறைய ஃபுட்டு வந்துட்டு இருந்தது உக்ரைன்லேருந்து தான். கோதுமை மற்ற விஷயம்லாம் வந்துட்டு இருந்துச்சு. நம்ம நாட்டில் கூட அவர் ஒரு முறை ரெக்வெஸ்ட் வச்சுருந்தார், 2022ன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த டைமில் நம்ம வந்து கோதுமையெல்லாம் பேன் பண்ணி வச்சுருந்தோம், எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருந்தோம். ஏன்னா இந்த வாரம் முன்னாடி வச்சுக்கிட்டு நம்ம வந்து எக்ஸ்போர்ட்லாம் வேண்டாம், பண்ணக்கூடாதுன்னு பேன் பண்ணி வச்சுருந்தோம். அந்த டைமில் வந்து எங்களுக்கு கோதுமையும் அரிசியும் கொடுங்க, இன்னும் சில பொருள்லாம் கொடுங்கன்னு கேட்டிருந்தாரு. பேனில் இருந்தாலும் என்ன கருணை அடிப்படையில் கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாரு. இவங்க கொஞ்சம் அனுப்பணும்னு நினைக்கிறேன், சரியாக தெரியல, அந்த டீட்டெயில் தெரியல. ஆனால் அப்போ இருந்தே அவங்களுக்கு அந்த இஷ்யூ ஓடிட்டு இருக்குன்றதுக்காக சொல்கிறேன். சரி, இதோட முக்கியமாக அவங்க நாட்டு கரன்சி லிரா ரொம்ப மோசமாக விழுந்துட்டுருக்கு. இப்போ நீங்கள் சிரிப்பீங்க, அதை நாம் சொல்லக்கூடாது பாஸ், நாமளும் பயங்கரமாக விழுந்துட்டுருக்கே அப்படின்னு சொல்லக்கூடாது. நாம் எவ்வளோ விழுந்துருக்கோம்? ஒரு இந்த ஒரு 3-4 வருஷத்தில் 20% வந்து டிப்ரிஷியேட் ஆகிருக்கு இல்லையா? ஜஸ்ட் லிரா பாருங்க. அதாவது நம்ம ஈயத்தை பார்த்து இழிச்சதான் பித்தாளைன்னு ஒரு இது சொல்லுவாங்க. நம்ம அவங்கள கேலியோ கிண்டலோ பண்ணுறதுக்காக இல்லை. ஆனால் ஒரு கண்ட்ரி எப்படி வீழ்ந்துட்டுருக்கு அப்படின்றத பார்க்கணும். இதை ஏன் பார்க்குறோன்னா, என்ன தப்பு செஞ்சு விழுந்துட்டுருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இன்னொன்று, இங்கேருந்து டர்க்கி எந்திரிக்கிறதுக்கு பெரிய வாய்ப்பு இருக்கு இல்லையா? அப்போ எந்த சூழல்லேருந்து அவன் எந்திரிச்சான்றத ஒரு அந்த ஹிஸ்ட்ரி நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு பெருசாக யூஸ் ஆகும். பாருங்கள், 2021 யூஎஸ் டாலருக்கு எதிராக வெறும் $7 இருந்துச்சு. வெறும் $7 சார். இன்றைக்கி $42, 6 ஃபோல்ட்ஸ் கூடியிருக்கு. நாம் இதே 2021 எவ்வளோ இருந்தோம்னா 74 75 டாலர் இருந்தோம். இன்றைக்கி $90 இருக்கும். 15னா கிட்டத்தட்ட ஒரு 20%, 20 21% ஏறி இருக்கும் இல்லையா? இப்போ நான் கம்பேர் பண்ணலை, அவனை விட நம்ம பெட்டர் அந்த இதுக்காக சொல்லலை. ஆனால் ஒரு கண்ட்ரியோட டிப்ரிசியேஷன் இவ்வளோ மோசமாக போயிட்டுருக்கு. ஒருவேளை உக்ரைன் கான்ஃப்ளிக்ட் பிரச்சனை சரியாயிடுச்சுன்னா ஒருவேளை ஃபுட்டு வந்து அவங்களுக்கு கிடைச்சி சரியாகலாம். ஏன்னா மக்கள் கவலைப்படக்கூடாது. எர்டோகன் போயிட்டால் கூட இந்த நமக்கும் டர்க்கிக்கும் இருக்கக்கூடிய மோதல் வந்து சரியாயிடலாம். கனடாவுக்கு நமக்கும் ஆச்சு இல்லையா? அது மாதிரி ஆயிடலாம். இப்போ நமக்கு டர்க்கி மேலே கோவம் இல்லை, எர்டோகன் மேலே தான் கோவம். ஸோ அந்த மக்களுக்கு உணவு நல்லபடியாக கிடைக்கட்டும். அடுத்ததாக இவ்வளோ கொடுமையிலே பாருங்க, இவங்களோட இண்டெக்ஸ் அது. அதாவது நம்மளோட Nifty மாதிரி, நம்மளோட சென்செக்ஸ் மாதிரி டர்க்கியோட இஸ்தான்புல்லோட இண்டெக்ஸ் அது. பாருங்க போயிட்டே இருக்கு. இன்னும் இந்த சார்ட்டு படி பார்த்தா இன்னும் 15% ஏற வேண்டியிருக்கு. என்னையே அந்த பக்கம் ஒரு பக்கம் பயங்கரமாக விழுந்துட்டே இருக்கீங்க, இந்த பக்கம் இப்படி எந்திரிச்சிட்டே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா ஜிடிபி அங்கே கண்ட்ரோலில், மீன் நெகட்டிவ்ல போகல ஜிடிபி. ஸோ இது ஒரு வித்தியாசமான விஷயம். இதை உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் பண்ணது. ரெண்டாவது, சரி அவங்க மார்க்கெட்டை விடுங்க, நம்ம மார்க்கெட்டுக்கு போவோம். Nifty இன்னைக்கு அவர் வந்து நேற்று இன்னைக்கும் சப்போர்ட் பண்ணியிருக்காரு. ஒருவேளை புதின் வந்து வர்றதும் அந்த அக்ரிமெண்ட்ஸ் எல்லாம் என்ன மாதிரியான அக்ரிமெண்ட்ஸ் எல்லாம் சைன் பண்ணுறாங்கன்றதுக்காக மார்க்கெட் வெயிட் பண்ணுதோ என்னவோ தெரியல. ஆனால் மார்க்கெட் பாசிட்டிவ் மோடில் இருக்குது. ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மாதத்தை இப்படியே கீழே கழிச்சிடலான்னு நினைக்குதா, இல்லை மேலே போய் ஸ்ட்ராங்காக க்ளோஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்குதா தெரியல. மேலே க்ளோஸ் ஆனால் வேறு லெவல், வேறு கதை, சூப்பர் டூப்பர் தான். அதுக்கப்புறம் நாம் வந்து 25,850 வரைக்கும் வந்து சப்போர்ட் எடுக்கலாம்னு நினச்சிருந்தோம். 25,890 வரைக்கும் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இதுதான் இப்பொழுதைக்கு சப்போர்ட். இதுக்கு கீழே வந்துச்சுன்னா நெகட்டிவ் ஆயிரும். 25,900க்கு கீழே வந்துச்சு அப்படின்னா ஒரு சின்னதாக ஒரு கரெக்ஷன் எதிர்பார்க்கலாம். அது வரைக்கும் பிரச்சனை இல்லை. இது வந்து சும்மா கன்சல்டேஷன் தானே, விழுந்து விழுந்து தானே ஏற முடியும் மார்க்கெட். ஒருவேளை மேலே ஏற ஆரம்பிச்சிச்சு 26,200 அந்த மாதிரி 300லாம் தாண்ட ஆரம்பிச்சிச்சுன்னா 27,800ன்றது ஈஸியாக போயிடும். அப்புறம் நம்ம மார்க்கெட் தான் ஞாபகம் வந்து நேற்று கொஞ்சம் வேலையாயிடுச்சு, அதனால் கொஞ்சம் லேட்டாக வந்தேன். சரி அதுக்கப்புறம் என்ன இதை உட்காந்து இது ரெடி பண்ணுறதுக்கு ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஆயிடுச்சு, பெரிய கஷ்டம். ஆனால் இப்போ கொஞ்சம் டைம் குறைஞ்சிருச்சு, பரவாயில்ல, பழகிக்கிட்டேன். அதனால் சாரி மக்களே. Bank Nifty அதே தான், நம்ம 58,500 எதிர்பார்த்தோம், அங்கே வரைக்கும் சப்போர்ட் இருக்குன்னு. ஆனால் 59,000 வரைக்கும் வந்துருக்கு, அதுவே இப்போ சப்போர்ட் ஆயிடுச்சு. ஆனால் இன்னைக்கு இந்த ஏரியாவை பார்க்குறப்போ 58,500 வந்தாலும் நான் ஆச்சரியப்பட மாட்டேன். ஆனால் ஒரே விஷயம், 59,000 கீழே வந்தால் 58,500 1% தான், பெரிய விஷயம் இல்லை. 1% கூட இல்லை, 0.9%. ஃபர்தராக மேலே போக ஆரம்பிச்சிச்சுன்னா 60,200 நம்ம ஏற்கனவே பேசிகிட்டு இருந்தது. 60,000 முதல்ல 60,000 வந்தது, அப்புறம் இது கூடிடுச்சு, லெவல் கூடிடுச்சு. 60,200, 60,600, 63,000 அந்த மாதிரி போயிட்டுருக்கு. பார்க்கலாம். அப்புறம் ஐடி வந்து சார் வந்து ஸ்ட்ராங் ஆகிட்டார். நம்ம இந்த ஏரியாவில் கன்சல்டேஷன் 2 நாள் வரல, அதுக்குள்ளே ஒரு சேட்டை பண்ணியிருக்காரு அவர். இந்த ஏரியாவில் கன்சல்டேஷன் ஆகிட்டு இருக்கு, கீழே விழுக்கிறாரோ மேலே போகிறாரோ அப்படின்னு வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா இந்த ஃபார்மேஷன்லாம் பார்க்குறப்ப கொஞ்சம் யோசனையாக இருந்தது, என்னடா கீழே வர்றதுக்கு. ஏன்னா இங்கே ஒரு டார்கெட்டை மிஸ் பண்ணிட்டு போனார், அதனால் கீழே வரலாம் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் மேலே போயிருக்காரு. இது வந்து 42,000லேருந்து 43,500 வரைக்கும் கூட இந்த ரேலி கண்டினியூ ஆகலாம். இந்த ரேலி கண்டினியூ ஆகுதுன்னு என்ன அர்த்தம்னா, நாளைக்கு காலையில் உடனே மேலே போகணும்னா ஒரு சின்னதாக ஒரு ப்ராஃபிட் புக்கிங், அப்புறம் ஒரு ஏற்றம் அப்படி இருக்கும். ஆனால் இந்த ரேலியோட கண்டினியூஷன் வந்து 42,000 வரைக்கும் போகிறதுக்கு ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. அடுத்து ஆட்டோ இன்னைக்கு சப்போர்ட் எடுத்திருக்காரு. இந்த டிஃபென்ஸ் டீல்லாம் நடந்துச்சுன்னா ஆட்டோ செக்டருக்கு சூப்பராக இருக்கும். என்னென்னா, ஏன்னா இப்போ தான் நிறைய ஆட்டோ கம்பெனிஸ் வந்து டிஃபென்ஸ் ஐட்டத்துக்கான ஸ்பேர்ஸ்லாம் தயாரிக்க ஆரம்பிச்சாங்களே, அதனால் அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவாக இருக்கும். ஒருவேளை அந்த ஹால்ட் வந்து என்ன மாதிரி டீல் வருதுன்றதுக்காக வெயிட் பண்ணுதோ என்னவோ தெரியல. ஒருவேளை கீழே வந்தால் பெருசாக வராது, 27,200 அந்த மாதிரி வரைக்கும் வரலாம். மேலே போச்சுன்னா நம்ம ஏற்கனவே சொன்னதான் 30,000 நோக்கி போகலாம். ஏதோ தெரியல, 2 நாளாக கன்சல்டேஷன். நான் இதை வந்து புதின் அரைவ்ஸை தான் நினச்சிக்கிறேன். அப்புறம் கோல்டு காலையில் கொஞ்சம் நெகட்டிவாக தான் இருந்தது. அதாவது இந்த 4194க்கு கீழே க்ளோஸ் ஆச்சு இன்னைக்கு அப்படின்னா 4140ம் அங்கேருந்து மறுபடியும் ஃபாலோ ஆகிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. ஒருவேளை சப்போர்ட் எடுக்காட்டி 140லேருந்து 110ன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் ரொம்ப ஸ்ட்ராங் சப்போர்ட். ஆமாம், ஏற்கனவே நம்ம பார்த்தது 4110 வந்து ஸ்ட்ராங் சப்போர்ட். அங்கே வரைக்கும் வந்துட்டு ஸ்ட்ராங்காக திரும்புறதுக்கு சான்ஸ் இருக்குது.
ஆனால் இப்படியே திரும்புறதுக்கும் ஒரு சான்ஸ் இருக்குது. இப்படியே திரும்பினா 4500 வந்து கன்ஃபார்ம் டார்கெட்டாக இருக்குது. இங்கேருந்து திரும்பவும் 4245க்கு மேலே க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா கன்ஃபார்மாக 4500 போகும். ஸோ அதனால் இந்த தங்கம் ஆர்வம் உள்ள மக்கள் கவனமாக இருந்துக்குங்க. அதை எப்படி ஹேண்டில் பண்ணுமோ பண்ணிக்கோங்க. அண்ணன் சில்வரும் இதே மாதிரி தான் இருந்தார். காலையில் அப்படியே பம்மிட்டே இருந்தார். 57.40 வரைக்கும் அதுக்கு கீழேயே சஸ்டைன் ஆகிட்டு இருந்தார். ஆனால் உடலை நல்லா ரெக்கவர் ஆகிட்டார். ஸோ இது ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்தது. ஸோ 54 57.4க்கு கீழே க்ளோஸ் ஆனால் 54.5 வரைக்கும் வர்றதுக்கு கரெக்ஷன் இருக்குது. ஸோ 3 பாயிண்ட்டுன்றது பெரிய பெரிய கரெக்ஷன், மீன் பெரிய செல்லிங் இது. ஸோ ஆனால் அங்கேருந்து திரும்பி மேலே போகணும். ஏன்னா மேலே டார்கெட் வச்சுட்டார் 60.5 அது இமீடியட் டார்கெட் இருக்குது. அதையும் தாண்டி புனிதமானது போயிட்டே இருப்பார். அப்புறம் வேறு ஏதாவது நான் அந்த ஸ்டாக்கு முக்கியமாக சொல்லணும்னு நினச்சேன். 2 ஸ்டாக் கொடுத்துருந்தோம். 2 ஸ்டாக்குமே ட்ரிகர் ஆகிடுச்சு மக்களே. டெக்னிக்கலே அது ட்ரிகர், எஃப்என்டோட ட்ரிகர். கேஷில் வச்சுருக்கவங்க வச்சுருக்கலாம், எப்படி மேலே தான் போக போகுது. இல்லை அதை ஹோல்ட் பண்ணுற அளவுக்கு கூட வச்சுக்கலாம். சாரி, அதுதான் அப்போ வந்து நினச்சிட்டு இருந்தேன், சொல்ல மறந்துட்டேன். நன்றி, வணக்கம் மக்களே, மீண்டும் சந்திப்போம்.